الحمد لله الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: أحبوا الله لما يغذوكم من نعمة، وأحبوني لحب الله، وأحبوا أهل بيتي لحبي، أو كما قال عليه الصلاة والسلام. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்தும், சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அகமது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான இன்றைய ஜும்மாவுடைய பயானின் தலைப்பாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பமாகிய அஹ்ல பைத்துகளை நேசிப்போம் என்ற தலைப்பில் சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய மாதம் முஹர்ரம் மாதம். இந்த மாதத்தில் மிக முக்கியமாக ஹதரத் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சம்பந்தமாக நினைவு கூறப்படுகின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. அதன் அடிப்படையிலே ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹுடைய குடும்பமாகிய அஹ்ல பைத்தை சேர்ந்தவர்கள். எனவே அஹ்ல பைத்தை நேசிப்பது சம்பந்தமாக நாம் இந்த ஜும்மாவில் பார்க்க இருக்கின்றோம்.
அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு இரண்டு விதமான இபாதத்துகளை கடமையாக்கியிருக்கின்றார். ஒன்று நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு இபாதத், உடல் சம்பந்தப்பட்டது. அதே போன்று பொருள் சம்பந்தப்பட்டது. இது வெளிப்படையான இபாதத்துகள். உடல் சம்பந்தமான இபாதத்துகள் தொழுகை, நோன்பு, ஹஜ்ஜு சம்பந்தப்பட்டது. பொருள் சம்பந்தப்பட்டது ஜக்காத். அதே போன்று ஹஜ்ஜிலும் நாம் பொருள் செலவு செய்கின்றோம். அப்போ வெளிப்படையான இபாதத்து உடல் சம்பந்தமானது, பொருள் சம்பந்தமானது, தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ்ஜு. இதே போன்று இன்னொரு வணக்கம் இருக்கிறது, உள்ளம் சம்பந்தப்பட்டது, கல்பு சம்பந்தப்பட்டது. அது என்ன? ஈமான். ஈமான் ஏதோ ஒரு சம்பந்தப்பட்டிருக்கிறது, உள்ளம் சம்பந்தப்பட்டது. ஈமான் உள்ளத்தில் இருக்க வேண்டும், உள்ளம் உள்ளத்தில் ஈமான் இருக்க வேண்டும். அதே போன்று உள்ளம் சம்பந்தமான இன்னொரு இபாதத் மொஹப்பத், நேசம் கொள்வது, இதுவும் உள்ளம் சம்பந்தப்பட்டது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எப்படி வெளிரங்கமான உடல் சம்பந்தமாக இபாதத்தை ஏற்படுத்தியிருக்கின்றானோ அதே போன்று உள்ளம் சம்பந்தமான இபாதத்தும் அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கின்றான். உள்ளம் சம்பந்தமான இபாதத்தை நாம் மொஹப்பத், நேசம் என்று சொல்லுகின்றோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பொதுவாக ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்திலும் பல்வேறு மொஹப்பத்துகளை வைத்திருக்கின்றான். மனிதன் பல பொருட்களை, பல விஷயங்களை, பல மனிதர்களை நேசம் கொள்கின்றான். அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே சொல்வது போன்று மனிதன் யாரையெல்லாம் நேசிக்கிறான் என்று அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது ஒரு எட்டு விஷயங்களை சொல்லுகின்றான். தௌபா என்ற சூறாவிலே சொல்லுகின்ற அல்லாஹ் தஆலா, குல் இன்கான ஆபாவுக்கும் வ அபுனாவுக்கும் வ இஹ்வானுக்கும் வ அஸ்வாஜுக்கும் வ அஷீரத்துக்கும் வ அம்வாலு இக்தரப்துமூஹா வ திஜாரத்தும் தக்ஷௌன கசாதஹா வ மசாக்கினு தரலௌனஹா. மனிதன் யார் யாரையெல்லாம் எதையெல்லாம் நேசிக்கின்றான் என்று சொல்லுகின்ற அல்லாஹ் சொல்லுகின்றான். ஒன்று, தன்னுடைய பெற்றோரை நேசிக்கின்றான். பெற்றோர் முகமது வைக்கிறமா இல்லையா? அத்தா அம்மா தான் என்னை பெற்றாங்க. இயற்கையாக என்ன வந்துங்க, பெற்றோருடைய மஹப்பத் உள்ளத்தில் இருக்கு ஒவ்வொரு மனிதனும். அப் ஆபாவுக்கும் பெற்றோரை மனிதன் நேசிக்கின்றான். அபுனாவுக்கும் பிள்ளைகளை நேசிக்கின்றான். நான் பெத்த பிள்ளை.
ஆட்டோமேட்டிக்காக வருதா இல்லை இயற்கையாகவே. ஓ இஹ்வானுக்கும், சகோதர சகோதரிகளை, கூட பிறந்தவங்க. வ அசுவாஜுக்கும், மனைவி நேசிக்கின்றான். மனைவி நம்மளை நம்பி வந்துச்சு அப்படின்னு சொல்லி மஹப்பத் மனைவி நேசிக்கிறோம். வ அஷீரத்துக்கும், பொதுவாக தன்னுடைய குடும்பத்தாரை, உற்றார் உறவினரை நேசிக்கின்றார். வ அம்வாலு நிக்தரப்துமூஹா, சொத்து சுகம், என் சொத்து என் நிலம் நேசிக்கிறான் இல்லையா? வ திஜாரத்தும் தக்ஷவுன கசாதா, வ திஜாரத்தும் வியாபாரம், கடையை நேசிக்கிறோம். கடை காலையில் எழுந்திரிச்சு கரெக்டாக கடைக்கு போகிறோமா இல்லையா? இப்போ வியாபாரத்துக்கு போனாங்க, வியாபாரத்தை நேசிக்கிறோம். ஒமசாகினு தர்லௌனஹா, தன்னுடைய சொந்த வீடு, வீடு நேசிக்கிறோமா இல்லையா? ஒரு ஒரு அடி கூட விட்டு கொடுக்க மாட்டோம். உன் வீட்டை நேசிக்கின்றோம், என் வீடுங்க அப்படின்னு சொல்லி. அப்போ இதெல்லாம் இயற்கையாக அல்லாஹ் சொல்கிறான், அது தப்பு இல்லை. அல்லாஹ் சொல்லுகின்றான், இவையெல்லாம் நீ நேசிப்பது தவறல்ல, ஆனால் அதிகமாக யார் நேசிக்கணும் அல்லாஹ் சொல்கிறான். இதெல்லாம் நேசிக்கிறீங்க, இயற்கையாக நேசிக்கிறதா, அதிகமாக எதை நேசிக்க வேண்டும், யாரை நேசிக்க வேண்டும்? அல்லாஹ் சொல்கிறான், அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வரசூலிஹி, அல்லாஹ்வையும் ரசூலையும் இவைகளை விட அதிகமாக நேசிக்க வேண்டும். தன்னுடைய பெற்றோர் நேசிக்கின்றீர், ஆனால் பெற்றோரை விட யார் அதிகமாக நேசிக்கணும்? அல்லாஹ் ரசூலை நேசிக்கணும். பிள்ளைகள் நேசிக்கின்றோம், தவறல்ல, ஆனால் பிள்ளைகளோட அதிகமாக யார் நேசிக்கணும்? அல்லாஹ் ரசூலை நேசிக்கணும். அப்போ இந்த உலகத்தில் உள்ள எல்லாத்தையும் நேசிங்க, ஆனால் எல்லாரையும் விட யார் அதிகமாக நேசிக்கணும்? அல்லாஹ்வையும் ரசூலையும் நேசிக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அல்லாஹ்வை யார் அதிகமாக நேசிக்கணும்? ரசூல்லா சொல்கிறாங்க, ஹதீஸில் வருகிறது. அல்லாஹ் ரசூல்லா சொன்னாங்க, அஹிப்புல்லாஹ லிமா யகுசூக்கும் மின் நிஅமத்தின். அல்லாஹ்வை நேசிக்கிறோம், அல்லாஹ் தான் எல்லாமே கொடுத்தது. நம்ம கொடுத்த நியமத் புறாதுங்க, அல்லாஹ் தான் கொடுத்தது. நாம் மனிதனாக பிறந்ததே அல்லாஹ்வுடைய பெரு நியமத்து இல்லையா? அல்லாஹ் நினைத்திருந்தால் ஆடாக மாடாக வேறு விலங்கினங்கமாக படைத்திருக்கலாம், கல்லாக படைத்திருக்கலாம், மரமாக படைத்திருக்கலாம். மனிதனாக படைத்ததே பெரிய நியமத்து அல்லவா? நாம் கேட்டோமா? அல்லாஹ்வா பார்த்து நீ மனுஷனா போ, மனிதனாக இரு, சிறந்த படைப்பினமாக மனிதனாக படைத்தார். எவ்வளோ பெரிய நியமத்து. படைத்தது மட்டுமல்ல, நாம் பார்ப்பதற்கு கண்களை கொடுத்தான், பேசுவதற்கு நாவை கொடுத்தான், கேட்பதற்கு காதுகளை கொடுத்தான், பிடிப்பதற்கு கைகளை கொடுத்தான், நடப்பதற்கு கால்களை கொடுத்தான், உண்பதற்கு உணவு கொடுத்தான், குடிப்பதற்கு தண்ணீர் கொடுத்தான், மூச்சு விடுவதற்கு எல்லாம் மூச்சை கொடுத்திருக்கின்றான். இந்த மூச்சு நின்று போனால் எல்லாம் போச்சு.
அப்ப தலை முதல் கால் வரை நாம் பிறந்ததிலிருந்து இறக்கின்ற வரை அல்லாஹ் நியமத்தை அனுபவித்துக் கொண்டே இருக்கின்றோம். இதெல்லாம் யார் கொடுத்தது? அல்லாஹ் கொடுத்தான் அல்லவா? அல்லாஹ் சொல்ல அஹிப்புல்லாஹ லிமா யகுசூக்கும் மின் நிஅமத்தின். அல்லாஹ் நியமத்தை நியமத்துகளை கொடுத்தான் என்பதற்காக எல்லாத்தை விட யார் நேசிக்கிறாங்க? அல்லாஹ்வை நேசிக்க வேண்டும். அதற்கடுத்து ரசூல்லா அதிகமாக நேசிக்கணும் எல்லாத்தை விட. ஏன்? ரசூல்லா இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. அல்லாஹ் நமக்கு அறிவித்து கொடுத்து யாருங்க? அல்லாஹ் ஒருத்தர் இருக்கான்னு சொன்னதே ரசூல்லா தான் நமக்கு காட்டி கொடுத்தாங்க. ரசூல்லா வரவே தான் குர்ஆன் நமக்கு கிடைத்தது. இந்த உலகத்தில் ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எப்படியெல்லாம் நியாமத்தாக இருக்கின்றார், ரஹமத்தாக இருக்கின்றார்கள் சொல்லிக்கொண்டு நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். முந்தைய உன்ன உம்மத்துமார்கள் இந்த உலகத்தில் பாவங்கள் அதிகமாக செய்கின்ற பொழுது அழிக்கப்பட்டார்கள். ஆனால் அல்லாஹ் சொல்றான், உங்களுடைய உம்மத்தை நாம் இந்த உலகத்தில் ஒரேடியாக அழிக்க மாட்டோம். மற்ற உம்மத்துகளை வெள்ளத்தால், புயலால், கல் மழை பொழிந்து அழித்தோமே, அது போன்று ஒமா கானல்லாஹு லியுஅஸிபஹும் வஅன்த ஃபீஹிம், உங்களுடைய உம்மத்தை நான் அதுபோல் அழிக்க மாட்டேன் என்று ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்தாக நமக்கு அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான். ரசூல்லா இந்த உலகத்தில் நமக்கு ரசூல்லா இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது நியாமத், ரசூல்லா கபரில் இருக்கின்றார்கள் அப்பொழுது நியாமத். ரசூல்லா சொன்னாங்க, உங்களுடைய அமல்கள் எனக்கு வாரத்தில் ஒரு முறை எடுத்து காட்டப்படுகிறது, என்னோட உம்மத்துடைய அமல்கள் எடுத்து காட்டப்படுகிறது. நன்மைகளை பார்த்து நான் சந்தோஷப்படுகிறேன், பாவங்களை பார்த்து அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்கிறேன். அங்கேயும் நியாமத், மறுமையில் நியாமத். ரசூல்லா நமக்கு சிபாரிசு செய்து சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்ப்பாங்க. அப்போ அல்லாஹ் அடுத்தபடியாக ரசூல்லா நாம் அதிகமாக ஏன் நேசிக்கின்றோம் என்றால், ரசூல்லா நமக்கு இந்த உலகத்திலும் கபரிலும் மஹ்ஷர் மைதானத்திலும் நமக்கு நியாமத்தாக இருக்கின்றார்கள். அதனால எல்லாத்தை விட அல்லாஹ் ரசூலை நாம் அதிகமாக நேசிக்க வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக அல்லாஹும் ரசூலும் யாரை அதிகமாக நேசிக்க சொல்கின்றார்களோ அவர்கள் நேசிக்கணும். அல்லாஹ் அதிகமாக நேசிக்கணும், அல்லாஹ் ரசூல் அதிகமாக நேசிக்கணும். அல்லாஹும் ரசூலும் யாரை அதிகமாக நேசிக்க சொல்லுகின்றார்களோ அவர்களை அதிகமாக நேசிக்கணும். அவர்கள்தான் அஹ்லுல் பைத்துன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தாரை நாம் நேசிக்க வேண்டும். எந்த அளவுக்குன்னு சொன்னால், தங்களுக்கு முன்னால் ஆரம்பத்திலே ஓதி காட்டிய குர்ஆன் ஷரீஃபுடைய ஆயத் சூரத்து ஷூரா அல்லாஹ் சொல்லுகின்றான், குல் லா அஸ்அலுக்கும் அலைஹி அஜ்ரன் இல்லல் மவத்தத ஃபில் குர்பா.
இந்த உலகத்தில் வந்த அனைத்து நபிமார்களும் உம்மத்துக்காக உழைத்தார்கள். அவர் அனைவரும் சொன்னார்கள், இதற்கு கூலி எங்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டியதில்லை, அல்லாஹ் எங்களுக்கு கொடுப்பான்னு சொன்னாங்க. யாருமே கூலி கேட்டதில்லை மக்களிடத்தில், மனிதர்களிடத்தில். ரசூல்லாம் கேட்டதில்லை. ஆனால் அல்லாஹ் சொல்லுகின்றான், ரசூலே நான் சொல்லுகின்றேன், நீங்கள் கேளுங்கள். ரசூல்லா கேட்கலங்க, யார் சொல்கிறான்? அல்லாஹ் தாலா சொல்லுகின்றான். குல் நபியே நீங்கள் கேளுங்க, நான் சொல்கிறேன் நீங்கள் கேளுங்க. என்ன கேளுங்கள்? லா அஸ்அலுக்கும் அலைஹி அஜ்ரன், எனக்கு எந்த கூலியும் வேணாங்க, ஆனால் நீங்கள் எனக்கு உபகாரம் செய்வதாயிருந்தால் இல்லல் மவத்தத ஃபில் குர்பா, என்னுடைய குடும்பத்தார் நீங்கள் நேசியுங்கள், அதுதான் நீங்கள் எனக்கு செய்கின்ற உபகாரம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றார். நபியே இப்படி நீங்கள் உம்மத்திட்ட சொல்லுங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். நீங்கள் எனக்கு உபகாரம் செய்வதாயிருந்தால் எனக்கு எந்த உபகாரம் தேவையில்லை, உபகாரம் செய்வதாயிருந்தால் என்னுடைய குடும்பத்தார் நீங்கள் நேசிக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ் சொல்றாங்க, அஹிப்புல்லாஹ ஃபஹிப்பு அஹிப்புல்லாஹ லிமா யக்ஸூக்கும் மின் நிஅமத்தின், அல்லாஹ்வை நீங்கள் அதிகமாக நேசியுங்கள், அவன் உங்களுக்கு நியமம் செய்திருக்கின்றான். வஹிப்பூனி லிஹுப்பில்லாஹ், அல்லாஹ்வுடைய முஹப்பத் உங்களுக்கு வேண்டுமையானால் என்னை நீங்கள் நேசிக்க வேண்டும். வஹிப்பு அஹ்ல பைத்தி லிஹுப்பி, என்னுடைய முஹப்பத் உங்களுக்கு வேண்டுமென்றால் என்னுடைய குடும்பத்தார் நீங்கள் நேசிக்க, அஹ்ல பைத் நேசிக்க வேண்டும். அஹ்ல பைத் யாருங்க? அஹ்ல பைத் அஹ்ல பைத் என்றால் பொதுவாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மனைவிமார்கள், ரசூலுல்லாஹுடைய பிள்ளைகள், மகள்கள், பேர பேரன்கள், குடும்பத்தார்கள் எல்லாம் ஒரு எல்லாமே ரசூலுல்லாஹுடைய உம்ம குடும்பத்தார்கள் தான் பொதுவாக. ஆனால் நாம் இப்போ பார்க்குற சப்ஜெக்ட் இருக்கிறது, சொல்ல வேண்டிய நினை நினைவு கூற வேண்டிய மகம் அஹ்ல பைத் யார் என்றால் ஹாஸாக விசேஷமாக ரசூலுல்லாஹுடைய குடும்பத்தார் யார் என்றால் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபில் ஒரு ஆயத் இறக்குகின்றான், இன்னமா யுரீதுல்லாஹு லியுத்ஹிப அன்கும் الرِّجْسَ அஹ்லல் பைத் வ யுதஹ்ஹிரகும் தத்ஹீரா. அஹ்ல பைத் ரசூலுல்லாஹுடைய குடும்பத்தாரை அல்லாஹ் பரிசுத்தமாக ஆக்கிவிட்டான் என்று சொல்லுகின்ற பொழுது, இந்த ஆயத் இறங்கிய பொழுது ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க தெரியுங்களா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அருமை மகளார் ஃபாத்திமா அழைக்கின்றார்கள்.
ஃபாத்திமாவுடைய கணவர் தன்னுடைய மருமகனார் அலி ரலியல்லாஹு அன்ஹு அழைக்கின்றார்கள். தன்னுடைய பேர பிள்ளைகள் ஹசன் ஹுசைன் அழைக்கின்றார்கள். நாலு பேரையும் கூப்பிடுறாங்க. தான் போர்த்தியிருந்த போர்வை அவர் மீது போடுறாங்க. இந்த ஆயத்து இறங்கிய பொழுது அல்லாஹ் என்ன சொல்றான்? ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தாரை நான் பரிசுத்தமாக ஆக்கின்னு சொன்னான்ல, ரசூலுல்லாஹ் தன்னுடைய புனிதமான போர்வையை நாலு பேர் வந்து போடுறாங்க. யார் நாலு பேர்? அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, ஹசன் ஹுசைன், நாலு பேர் போத்தி அல்லாஹும்ம ஹாவுலா அஹ்லி பைத்தி, யா அல்லாஹ் இவர்கள் என்னுடைய குடும்பத்தார்கள் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப பொதுவாக மனைவிமார்கள் எல்லா பிள்ளைங்களும் பேர பிள்ளைங்க உறவு எல்லாம் அஹ்ல பைத்து தான் குடும்பத்தார். ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? குறிப்பாக அல்லாஹும்ம ஹாவுலா அஹ்லி பைத்தி, யா அல்லாஹ் இவர்கள் என்னுடைய குடும்பத்தார்கள், இவர்களை நீ பரிசுத்தப்படுத்துவாயாக, புனிதமாக்குவாய் துவா செய்கிறாங்க. அப்போ இந்த நாலு பேர் மிக மிக முக்கியமான ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தார்களில் இவர்களை நாம அதிகமாக நேசிக்கணும். நேசிப்பதற்கு முன்பதாக ஒருவரை நான் நேசிக்க வேண்டும் என்று சொன்னால் அவருடைய கண்ணியம் நம்ம முதல்ல முதல்ல இருந்தாங்க, இவர் எவ்வளோ பெரிய முக்கியமானவர், கண்ணியமானவர். அப்போ ஒருவரை நாம் நேசி நேசிக்க வேண்டும் என்றால் அவருடைய கண்ணியம் மகத்துவம் நம்முடைய உள்ளத்தில் முதல்ல வரணும். அதனால தான் ரசூலுல்லாஹ் அந்த நாலு பேரை பற்றி, நாலு பேருடைய மகத்துவத்தை பற்றி தனித்தனியாக சொன்னார்கள். இந்த நாலு பேரும் சாதாரணமானவர்கள் அல்ல. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்ல சொன்னார்கள், அன மதீனத்துல் இல்ம் வ அலியுன் பாபுஹா. அலி அவர்கள் இருக்கின்றார்களே, இவர்கள் இவருடைய அந்தஸ்து என்ன தெரியுமா? மதீனத்துல் இல்ம், நான் கல்வி என்ற நகரம், நான் கல்வி என்ற நகரம். அந்த நகரத்தில் எல்லாமே இருக்கும், எல்லா வித கல்விகள். அந்த கல்வியின் நகரத்தில் நுழைவாயில் யார் தெரியுமா? அலியின் ரலியல்லாஹு அலியின் பாபுஹா. அவர்கள் வழியாகத்தான் நீங்கள் கல்வி பெற்றுக்கொள்ள முடியும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு அவர்களுக்கு அந்த அளவிற்கு கல்வி ஞானத்தை கொடுத்திருந்தார். கல்வி கடல். எனவேதான் பெரும் பெரும் சஹாபாக்கள் அவருடைய விளக்கம் கேட்பார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் உமர் ரலியல்லாஹு தஆலா போன்ற மாபெரும் சஹாபியா அவர்கள் விளக்கம் கேட்பார்கள். ஒரு முறை ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காபத்துல்லா தவாஃப் செய்கிறாங்க. கூட அலி ரலியல்லாஹு இருக்கிறாங்க, ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு தவாஃப் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது ஹஜருல் அஸ்வதை முத்தமிடுகின்றார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தௌஹீதில் ரொம்ப உறுதியானவங்க.
அவங்க சொல்கிறாங்க, அந்த கல்லை பார்த்து, கல்லை முத்தமிட்டு சொல்கிறாங்க, கல்லே நீ சாதாரண கல், உனக்கு எந்த விதமான லாபத்தை நஷ்டத்தை கொடுக்க முடியாது. நான் உன்னை ஏன் முத்தமிடுறேன்னு தெரியுமா? ரசூல்லா முத்தமிட்டாங்க, அதனால முத்தம் கொடுக்குறேன், நீ சாதாரண கல்லுன்னு சொன்னாங்க. உடனே அலி ரலி சொல்கிறாங்க, பக்கத்தில் இருக்கிறாங்க, யா ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு, சாதாரண கல் நினைச்சுக்காதீங்க. இந்த கல் இந்த கல் இருக்கிறது லாபத்தையும் கொடுக்கும் நஷ்டத்தையும் கொடுக்கும். அப்படியா? எப்படி? அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எல்லா மனிதர்களையும் படைத்து ஆன்ம உலகிலே ஆலமுல் அர்வாஹிலே ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய அனைத்து அவர்களுடைய முதுகந்தண்ணில் பிறக்கக்கூடிய அனைத்து மனிதர்களையும் ஒன்று கூட்டி எல்லோரிடத்திலும் ஒரு வாக்குறுதி வாங்கினார். அலஸ்து பிரப்பிக்கும், உங்களுடைய ரப்பு யார், உங்களை படைத்தவன் யார், நீங்கள் யாரை வணங்க வேண்டும்? காலு பலா, யா அல்லாஹ் நீதான் எங்களுடைய ரப்பு என்று யார் சொன்னாங்க? எல்லா மனிதனும் சொன்னாங்க, நீதான் எங்களுடைய ரப்பு, உன்னைத்தான் நாங்கள் வணங்குவோம் என்று சொன்னார்கள். அந்த வாக்குமூலத்தை, அந்த அறுதிமானத்தை அல்லாஹு தஆலா ஒரு புத்தக வடிவிலே பதிவு செய்து அதை இந்த கல்லுக்குள் வைத்திருக்கின்றான். நாளை மறுமையிலே இந்த கல் அல்லாஹ் இடத்திலே கொண்டு வரப்படும். அந்த வாக்குறுதி யாரெல்லாம் நிறைவேற்றினார்களோ அவர்களுக்கு சாதகமாக சாட்சி சொல்லும், யார் நிறைவேற்றவில்லையோ அவர்களுக்கு பாதகமாக சாட்சி சொல்லும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஹதீஸில் வந்திருக்கிறது, நாளை மறுமையில் இந்த கல் மஹ்ஷர் மைதானத்துக்கு கொண்டு வரப்படும். இதற்கு இரண்டு கண்கள் இருக்கும், பேசுவதற்கு நாவு இருக்கும். யாரெல்லாம் அந்த அறுதிமானத்தை உறுதி செய்தார்களோ அவர்களுக்கு சா சாதகமாக சாட்சி சொல்லும், யார் நிறைவேற்றவில்லையோ பாதகமாக சாட்சி சொல்லும். அப்போ உமர் சொல்கிறாங்க, அப்படியா? லௌலா அலியுன் லஹலக உமர், அலி இல்லை என்றால் உமர் நாசமாகி விடுவான். அப்போ அந்த அளவுக்கு ஞானம் பெற்றவர் அலி ரலியல்லாஹு அன்ஹு. ஹயர் ரசூலுல்லாஹ் அப்படி சொன்னாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, ஃபாத்திமா சய்யிதத்து நிசா அஹ்லில் ஜன்னா, ஜன்னத்துடைய சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பெண்களுக்கும் தலைவி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹான்னு சொன்னாங்க. அடுத்து ஹசன் ஹுசைன் சொன்னாங்க, அல் ஹசன் வல் ஹுசைன் சய்யிதா ஷபாபி அஹ்லில் ஜன்னா, ஹசன் ஹுசைன் இருவரும் சொர்க்கத்தில் உள்ள வாலிபர்களுக்கு தலைவர்கள் சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்போ தனித்தனியாக அவருடைய மகத்துவம் சொல்கிறாங்க. ஏன் ஒரு முதல்ல மகத்துவம் தான் தான் அப்புறம் முகப்பத்து வைக்க முடியும். குறிப்பாக ஹசன் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை யார் நேசிக்கின்றார்களோ அல்லாஹ் அவர்களை நேசிக்கின்றான் என்று சொன்னார். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். இப்போ சொல்ல வரதுனால சொன்னான், அவருடைய மகத்துவத்தை சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, அல்லாஹ் ரசூல் சொல்கின்றார்கள், அல்லாஹ் ரசூலை நீங்கள் அதிகமாக மஹப்பத்தை வைக்க வேண்டும். அல்லாஹ் ரசூலும் யாரை அதிகமாக மஹப்பத்தை வைக்க வேண்டும் சொன்னார்களோ அவர் அதிகமாக மஹப்பத்தை வைக்க வேண்டும். அவர்கள்தான் அஹ்லுல் பைத்துன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ்வுடைய ம குடும்பத்தாராகிய அஹ்ல பைத்தை நாம் மஹப்பத் வைக்க வேண்டும். எந்த அளவுக்கு மஹப்பத் வைக்கும் என்றால், வருஷத்தில் ஒரு முறை அல்ல, மாதத்தில் ஒரு முறை அல்ல, தினசரி தொழுகையில் தொழுகையில் அவர்கள் நினைவு கூறினால்தான் தொழுகை பரிபூர்ணமாகும். அத்தஹியாத் ஓதி என்ன செய்கிறாங்க? அப்துஹு ரசூலுஹு அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின். யா அல்லாஹ் ரசூல்லா மீதும் சலவா சொல்வாயாக, வ ஆலி முஹம்மதின், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குடும்பத்தார் மீதும் சலவா சொல்வாயாக. அப்போ ஒவ்வொரு தொழுகையிலும் அஹ்ல பைத்தை நாம் நினைவு கூற வேண்டும். கியாமத் நாள் வரைக்கும், மஹஷர் மைதானம் வரைக்கும் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நான் இந்த உலகத்திலே ரெண்டு விஷயத்தை விட்டு செல்ல. எப்போ சொல்றாங்க தெரியுங்களா? ஹஜ்ஜத்துல் வதா, ரசூலுல்லாஹ் ஹஜ்ஜுக்கு போனாங்கல்ல, ஹஜ்ஜத்துல் வதா, அரஃபாவிலே உரை நிகழ்த்தினார்கள். அரஃபாவுடைய உரை இருக்கிற மிக முக்கியமான உரை. அதிலே குறிப்பிட்ட ரசூலுல்லாஹ், நான் உங்களிடத்தில் இரண்டு பொக்கிஷங்களை விட்டு செல்கின்றேன். ஒன்று கிதாபுல்லா குர்ஆன் ஷரீஃப், இன்னொன்று என்னுடைய குடும்பத்தார்கள். ரெண்டையும் நீங்கள் நேசிக்கணும். இந்த இரண்டும் எந்த அளவுக்கு நேசிக்கணும் தெரியுமா? இந்த இரண்டும் கியாமத்து நாளில் மஹஷர் மைதானத்தில் நான் ஹவுதுல் கௌசரில் அமர்ந்திருப்பேன், ஹவுதுல் கௌசர் அமர்ந்திருப்பேன். இந்த இரண்டும் என்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கப்படும். கிதாபுல்லா என்னுடைய அஹ்ல பைத். அது வரைக்கும் நீங்கள் என்ன செய்யணும்? இதை கண்ணியப்படுத்தணும். அப்போ இந்த உலகம் உள்ள வரை, உலகத்தில் நாம் இருக்கின்ற வரை, மஹஷர் மைதானம் வரை அவர்களை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும், மஹபத் வைக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அல் மர்உ மஅமன் அஹப்ப, யாரை நீங்கள் அதிகமாக நேசிப்பீர்களோ அவர்களோடு நீங்கள் மஹஷர் மைதானத்தில், கியாமத்தில், சொர்க்கத்தில் இருப்பீர்கள் சொன்னார்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆகவே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு தௌஃபீக் செய்தருள் புரிவானாக. அல்லாஹ்வையும் அதிகமாக நேசிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. அல்லாஹ் ரசூலையும் அதிகமாக நேசிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. அல்லாஹ் ரசூலும் எந்த அஹ்ல பைத்தை நேசிக்க சொன்னார்களோ அவர்களையும் நாம் அதிகமாக நேசிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. அவர்களோடு நாம் நாளை மறுமையிலே சொர்க்கத்திலே இருக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.